இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு பொன்மொழி உண்டு, கொண்டவன் கூட இருந்தா கூரை ஏறி சண்டை போடலான்னு சொல்லுவாங்க. கொண்டவன் கூட இருந்தா கூரை ஏறி சண்டை போடலான்னு சொல்லுவாங்க. நமக்கான நபர் நம்ம கூட இருந்தா எதற்கும் அஞ்ச தேவையில்லை, அனைத்தையும் அவர் பார்த்துக்குவார். யாருக்கிட்டையும் இப்போ என்ன பண்ண, நம்ம நியாயத்துக்கான போரை செய்யலாம். இது அந்த நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்த ஒரு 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 நியதி, ஒரு பொன்மொழி இது. திரும்பவும் சொல்றேன் பாருங்க, கொண்டவன் கூட இருந்தா கூரை ஏறி சண்டை போடலான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. சிறப்பாக பாருங்க, இன்றைய நற்செய்தி நம்ம பார்க்கணும். நம்ம யாரையும் சின்னவங்கன்னு நீங்க எடை போட்டுறாதீங்க, சின்னவங்க நீங்க எடை போட்டுறாதீங்க. இச்சிறியோரில் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம். சின்ன பசங்க தானே, நம்ம விட வலிமை வலிமை குன்றியவங்க தானே, நம்மையை விட ஏழை தானே, நம்மளை விட அறிவில்லாதவங்க தானே, நம்மளை விட படிப்பு இல்லாதவங்க தானே, நம்மளை விட செல்வாக்கு இல்லாதவங்க தானே, பேர் போய் யாரையும் சின்னவங்கன்னு இழிவாக கருதி விடாதே. அவரோடு கடவுள் கூட இருந்தால் அவரோட பெருமை இவ்வளோ யாருமே கிடையாது. ஒரு குழந்தைய காட்சி சொல்ற பாருங்க பார்ப்போம். சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்லாதீங்க. சின்ன குழந்தை என்ன பண்ண தெரியுமா? சின்ன குழந்தை தன் வலிமையிலே பெருமை பாராட்டாது. அந்த குழந்தைக்கு வலிமையே கிடையாது. நூற்றுக்கு நூறு சதவீதம் தன்னுடைய பெற்றோரை நம்பி தான் அந்த பிள்ளை இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு சின்ன குழந்தைய நீங்கள் வண்டியில் பைக்கில் கூப்பிட்டு போவாங்களே, அம்மா பிடிச்சிட்டு அந்த குழந்தைய வச்சுட்டு இருப்பாங்க. அந்த குழந்தை கையை சொல்ல விட்டுடும், தாய் மடியில் சாஞ்சிக்கும், அப்படியே அப்படியே கிடக்கும். அதுக்கு ஒன்றும் பிடிச்சிக்காது. எந்த ஒரு பிடிமானம் குழந்தை பண்ணிங்க கவனிச்சு பாருங்களேன் நீங்கள். அந்த தாய் அந்த பிள்ளையை கேர் பண்ணிட்டு போ தூக்கிட்டு போவாங்க. அந்த பிள்ளை அப்படியே கிடக்கும். ஏன்? முழுமையாக நம்பும் தன் தாய் தகப்பனை. எனக்கு என் அப்பா இருக்கார், அம்மா இருக்கார், என்ன பார்த்துக்குவாங்க.
தன் வலிமையை விடுத்து முழுவதுமாக தன்னை உண்டாக்கியவரை, படைத்தவரை அந்த சிறு குழந்தை நம்பி இருக்கும். அதை போல எவன் இருக்கிறானோ அவனுடைய உருவத்தை பார்த்தோ அவனுடைய அறிவை பார்த்தோ அவனுடைய நிலையை பார்த்தோ சின்னவன் நினைச்சிடாது. யாரையும் இலக்காரமா பார்த்துறாது. நான் சொல்றாரு சோசர்களே, இன்னைக்கு முதல்ல வாசகம் பார்க்கணும். நம்ம மோசே நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்து என்ன பண்றாரு? தன்னுடைய ஓய்வினை அதாவது அறிவிக்கிறார். இங்கே அதுக்கு முன்பு சொல்ற பாருங்க பார்ப்போம். நான் இந்த வாக்களிக்கப்பட்ட நாட்கள் நுழைய மாட்டேன், நுழைய மாட்டேன். ஏன்னா அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் ஆண்டவர் கொடுத்துருப்பாரு. அதாவது கானான் நாட்டுக்கு எல்லைக்கு உள்ள நுழைய எல்லையில் இருக்கும் பொழுது வேவு பார்க்க ஆள் அனுப்புவார் மோசே. ஆண்டோட அனுமதி அனுப்புவார். ஒரு குலத்திற்கு ஒருத்தவரை உள்ளே போவாங்க. கானானுக்கு போயிட்டு வே வேவு பார்த்துட்டு வருவாங்க. உள்ள இந்த நாடு எப்படி இருக்குது, மக்கள் எப்படி இருக்கிறாங்க, எவ்வளோ வலிமையாக இருக்கிறாங்க, என்னென்ன பார்த்துட்டு வருவாங்க. அப்படி வேவு பார்க்க போனவங்கள பெரும்பாலான பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம நுழைய முடியாது, உள்ள அவ்வளோ வலிமையாக இருக்கிறாங்க, அப்படிக்கிறாங்க, இப்படிக்கிறாங்க, நாம நம்ம வரதே வேஸ்ட்டு அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையற்ற தன்மையிலேயே பேசுவார்கள். அந்த குழுவில் யோசுவாவும் ஒரு நபராக இருப்பார். மோசே அந்த யூத இஸ்ராயல் மக்களுக்கு தலைவர். அத்தனை மக்களை கூட்டத்திலும் வேவு பார்க்க போன ஒரு ஆள் யோசுவா. அவரும் இன்னொரு அவர் கூட இந்த ஒருத்தர் சேர்ந்துப்பார். அவர் பேரு நினைவில்லை பைபிளில். அவர் சேர்ந்துக்குவார் கூட. அவர் சொல்லுவார், ஆண்டவர் முன்னிலையில் இவங்களாம் ஒன்றுமே கிடையாது, வேஸ்ட் இவங்களாம் மோசே, வாங்க கிளம்பலாம், நம்ம கூட கடவுள் இருக்கும்போது இவங்களாம் கடவுளை ஒப்பிட்டு பார்க்கும்போது இவங்களாம் தூசு துரும்பு, இவங்களாம் வாங்க என்று கடவுளை மகிமைப்படுத்தி பேசுவார்கள். அந்த மோசே இடத்தில்தான் தனக்கு பிறகான மாபெரும் பொறுப்பை மோசே ஒப்படைக்கிறார். சரிங்களா? அந்த யோசுவா என்ன பண்ற மக்கள் மோசே இடத்திலிருந்து மக்களை வழிநடத்தக்கூடிய மாபெரும் பொறுப்பினை யோசுவா பெறுகிறார். சொல்ல பாருங்க பார்ப்போம். யோசுவா என்ன பண்ண, நீ நீ வலிமை பெறு, துணிவு கொள், இவங்களுக்கு கொடுக்கிறதா இருக்க ஆண்டவர் நாட்டுக்கு இந்த மக்களை உள்ள கூட்டு போ, இல்லையா? ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், ஆண்டவர் உன்னோடு இருப்பார், உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார், அஞ்சாதே திகையாதே, தைரியமா போ. எந்த அளவுக்கு ஜோஷுவாவினுடைய நம்பிக்கைக்கு இன்னும் உரம் போடுறாரு பாருங்க மோசே. சாதாரண ஒரு நபர் தான் மோசே, பெரிய தலைவர் கிடையாது, மிகப்பெரிய அழைப்பற்றவர் கிடையாது, பெரிய ஒரு ஆள் கிடையாது. சதா அத்தனை குடிமக்களும் இவர் ஒரு ஆள், அவர் தான்.
ஆனால் அவர் கொண்ட நம்பிக்கை அத்துணை பெரிய பொறுப்பினை அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. என்ன சொல்ற பாருங்க பார்ப்போம். உன் கடவுளாகிய ஆண்டவரே உமக்கு முன்ன செல்வாரு, வேற்றினங்களை அவரே அழிப்பார், நீ அவற்றுக்கு உரியவற்றை உடமையாக்கிக் கொள்வாய். ஆண்டு சொன்ன பண்ணார் மோசே போறார். சரிங்களா? எமோரியன் மன்னரான சீகோனுக்கும் ஓகுக்கும் அவர்கள் நாட்டு செய்தது போல ஆண்டவர் செய்வார். இந்த கானாட்டு மக்கள் மன்னனை ஆண்டவர் அழிப்பார், இந்த நாட்டை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று ஆசீர்வாதமான வார்த்தைகளை மோ யோசுவாவுக்கு சொல்லி மோசே அவரை என்ன பண்றார், மக்களை வழிநடத்த தள்ளுறார். சோசர்களே, கொண்டவர் கூட இருந்தா கூரை ஏறி சண்டை போடலாம். யோசுவாவோடு ஆண்டவர் இருந்தார், அவருடைய வழக்கரம் அவரோடு இருந்தது. வெற்றிகரமாக என்ன பண்ண மக்களை அவர் என்ன பண்ணாரு, கானான் நாட்டுக்குள்ள கூட்டிட்டு போனார். நம்ம யாரையும் இழிவாகவோ குறைச்ச மதிப்பிடக்கூடாது. திரும்ப ரிப்பீட் பண்ண பாருங்க பாப்போம். பணத்திலோ புகழிலோ இல்லை அழகிலோ அறிவிலோ இன்னும் எல்லாம் ஆச்சுங்க, நாம தான் டாப்பு, ஆ ஒண்ணுமில்ல அவன்லாம் என்று யாரையும் இலக்காரமாக நினைக்கக்கூடாது. கடவுள் அங்கே சேருகின்ற பொழுது, கடவுளுடைய கரம் அவரோடு இணைகின்ற பொழுது அவர் எதிர்த்து நிற்க ஒருத்தன் பிறந்தான் வரணும். அதுவும் ஆண்டவால் தான் முடியாமல் வச்சுக்கணும். சகோதரர்களை யாரும் நம்ம இழிவாக நினைக்க வேண்டாம். முடிஞ்ச நாம என்ன பண்ணலாம், நாம சிறு பிள்ளைய நாம மாறலாம் வேணாம். நம்ம நெகமாவம் கொண்டிருக்கிறியா, ஆணவம் கொண்டிருக்கிறியா, நாம தான் மெத்த படித்த மேதாவி, நாம தான் பெரிய ஆளு, பெயர் புகழ் பணத்தில் நாம தான் அப்படியே கோல் வச்சு கொடி கட்டி வாழ நாம நாம தான் ஏறலாம் அப்படின்னு நினைக்கிறியா? அந்த இடத்துல இருந்து ஒண்ணுமில்லா இடத்துக்கு இறங்கி வா. எவன் தன்னை தானே தாழ்த்தி கொண்ட சிலுவையை சுமக்கிறவன் ஆண்டவர் கூட இருக்க முடியும். அவனுடைய வார்த்தை இது. ஒரு குழந்தை எப்படி தாய் தகப்பனை மட்டுமே நம்பி தன் வலிமையில் அந்த அந்த நம்பிக்கை கொள்ளாமல் எங்க அப்பா எங்க அம்மா இருந்த பிள்ளை வாழுகிறது, அதை போல நாம் என்ன பண்ணணும், நம்மை படைத்த ஆண்டவரை இறைவனை இயேசப்பாவை நம்பி வாழ்கின்ற பொழுது நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். அதனால நாம எந்த நிலையில் இருந்தாலும் சரிதான், நாம் சிறு பிள்ளைகளாக மாறுவோம். ஆண்டவர் சொல்ற பாருங்க, அப்போ நீங்கள் சிறு பிள்ளைகளாக மாறாவிடில் நீங்கள் விண்ணகத்தை உரிமையாக்கொள்ள முடியாது. நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் விண்ணரசு நுழைய முடியாது என்பதை என்ன பண்றேன் நான் ஆண்டவர் சொல்ற பாருங்க பார்ப்போங்க. என்ன சொல்ற பாருங்க பார்ப்போம். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாமே தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்கிறவரும் ஒருத்தன் எளிமையா இருக்கிறான், ஒண்ணுமில்லாம இருக்கிறான், சின்ன சிறுமையோடு இருக்கிறான், பெரிய வசதி படைத்தவனா இல்லை, சாதாரணமாக இருக்கிறான். அந்த சிறு பிள்ளையை என் பெயரால் நீ ஏற்றுக்கிட்டான், அன்பு செஞ்சு நேசிச்சு மேலே கொண்டு பார்ப்போம். அதுதான் ஆண்டவருக்கு பிடித்த காரியம். சகோதரர்களே, நம்மிடத்தில் தான் என்கின்ற அந்த அகம்பாவத்தை ஆணவத்தை ஒழித்தால் நாமும் சிறு பிள்ளையாக எளிய பிள்ளையாக நம்மை நாமே தாழ்த்தி கொண்டால் ஆண்டவருடைய அருட்கரம் நம்மை நிச்சயமாக விண்ணகம் கொண்டு போய் சேர்க்கும். ஒரு ஸ்கூலில் ஒரு ஆசிரியர் என்ன பண்ணாராம், எல்லா மாணவர்கிட்டையும் கேட்டாராம், உங்களை யார் மோட்சத்துக்கு போவீங்க கை தூக்குங்க அப்படின்னு கேட்டாராம். எல்லா பசங்களும் கும்முன்னு தாங்க, யார் இப்படி சொல்கிறது? ஒருத்தவன் கை தூக்கணும்னா, சார் நான் போனால் போவேன் சார். எப்படா சொல்கிற? நான் போனால் போவேன் சார். புரியலடா. நான் போனால், நான் என்கின்ற எண்ணம், தான் என்கின்ற எண்ணம் என்னை விட்டு போனால் நான் மோட்சம் போவேன்னு பையன் சொன்னான். ஸோ சர்களே, நான் தான் தனக்கு நான் தான் என்ற ஆணவம் அதிகாரம் திமிர் எங்கே இருக்கிறதோ அங்கே விண்ணக வாசல் விண்ணகத்துக்கு போகிற வழியே கிடையாதுங்க. எனவே சிறு பிள்ளைகளை போல நாம் தாழ்த்துவோம், நிச்சயம் விண்ணக வாழ்க்கை நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். நான் சந்திப்போம்.